பழைய காலத்துக்கு போக வேண்டியதான்.
அதாவது கண்டிஷன் போடுறது எதுக்குன்னா, ரெண்டு குடும்பத்திலையும் ரெண்டு உள்ளங்களுக்கு இடையிலே எந்த ஒரு மனஸ்தாபங்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கண்டிஷன் போடுது.
கல்யாணம் ஆயிடுச்சாமா உங்க பிள்ளைங்களுக்கு?
இன்னும் ஆகலைங்க சார்.
ஓகே, நீங்க என்ன கண்டிஷன் எதிர்பார்க்கறீங்க?
என் பையன் வந்து டாக்டருங்க சார். அதனால நான் வந்து என் பையன் வந்து வீட்டுல வேலை செய்யற பொண்ணா, வீட்டை பாத்துக்க கூடிய ஒரு பொண்ணாதான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
வீட்டை பாத்துக்கிற ஒரு பொண்ணு உங்களுக்கு தேவைப்படுது.
ஆமா, எனக்கு டாக்டர் பொண்ணு வேணும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டா குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு சரியான ஆள் இருக்காது, வழிகாட்டி இருக்க மாட்டாங்க.
ஓகே, உங்க பொண்ணுக்கு இதே மாதிரி ஒரு மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காங்க?
அதனால என் பொண்ணுக்கு அதே, என் பொண்ணு வந்து எப்படி, அவ லாயருங்க. அவ வந்து வேலைக்கு போகணும், ஜட்ஜ் ஆகணும்னு அவ ஒரு ஆம்பிஷனோட இருக்கா.
ஓகே,
அவளோட ஆம்பிஷனுக்கு தகுந்த மாதிரி நான் வரேன்னு பாப்பேன்.
நீங்க ஒரு பெண், ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆணுக்கு ஒரு நியாயத்தை வைக்கிறீங்க, பெண்ணுக்கு ஒரு நியாயத்தை வைக்கிறீங்க.
நான்
ஆனா இருந்தா வீட்டுல வந்து என் பிள்ளைய பாத்துக்கிற, என் வீட்டை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு ஒரு பொண்ணை தேடுறீங்க.
சார் இப்போ
அது நீங்க படித்த பெண்ணை வீட்டுல வச்சிருக்கும் போது அந்த பெண் உயரத்துக்கு போகணும், ஜட்ஜ் ஆகணும், பெரிய அதிகாரத்துக்கு போகணும்னா அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணை கொடுக்கணும்னு ஆக்குறீங்க.
அவங்கவுங்க எதிர்பார்ப்பு அது.